ஜெய் ஸ்ரீராம். நான் தூத்துக்குடி ஜில்லாவிலிருந்து இந்த அயோத்தி தாம் யாத்திரைக்காக பதினெட்டாம் தேதி புறப்பட்டு காட்பாடியில் ஏறி வந்திருந்தேன். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. மூணு நேரம் சாப்பிட்றது, மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் கவனிச்சது, பப்ளிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கேட்ரிங் சர்வீஸாக இருந்தாலும் சரி, அவங்களோட சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்தது. கோயிலுக்கு போய் அங்கே பார்த்ததுல ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம இந்து ஒற்றுமை, அந்த ஹிந்து கலாச்சாரம், அதுக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு. தமிழ்நாட்டில் ஹிந்தி அதிகம் நம்ம பேசுறதில்ல, ஆனாலும் நமக்கு வந்து அங்கே அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் நமக்காக நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுவும் கோயிலுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸுன்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி அங்கே இருந்த அஃபிஷியல்ஸு, நாங்கள் தங்கியிருந்த அந்த தீர்த்த கஷேத்திரம்னு ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். அதில் ஒரு ஆறு நகராக பிரிச்சிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க போல் இருக்குது. அது உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டைமிங் எல்லாமே இருந்தது. எனக்கு இதில் சொல்ல ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா, இந்த ஹிந்து ஒற்றுமைக்கு வந்து எழுச்சின்னு தான் இதை சொல்லணும். இது நம்ம ஒரு சாதாரண ஒரு கோயில் கட்டினாங்க அப்படிங்கிறதல்ல. இதில் இதில் இந்த ஹிந்து எழுச்சிங்கிறது எப்படி வருது அப்படின்னா, சரி, நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து ராமரை தெரியாது அப்படின்னு. என்ன ஒரு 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 முட்டாள்தனமான ஒரு செயல் தான் அப்படி. அது ஒரு சிந்தனை தான்.